வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா நெய்வேலி கடலூர் மாவட்டத்தில் அரசாங்க பஸ்ஸுங்க, கவர்மெண்ட் பஸ்ஸு பின்னாடி உள்ள படிக்கட்டு பூராமே உடஞ்சி தொங்குது. ஆனால் அந்த பஸ்ஸை பஸ்ஸு ஓட்டிக்கிட்டு வர்றாங்க பயணிகளை ஏற்றுறதுக்கு. கண்டக்டர் சொல்கிறாரு, அம்மா பின்னாடி படிக்கட்டில் ஏறிடாதீங்கம்மா, பின்னாடி படிக்கட்டு உடஞ்சி கிடக்கு, நீங்கள் முன்னாடி படிக்கட்டு வழியாக ஏறி வாங்கம்மான்றார். நான் என்ன கேட்குறேன், இந்த பொதுமக்கள் ஏன் இந்த உடஞ்ச வண்டியை கொஞ்சம் ஓட்டிகிட்டு வர்ற, வேறு வண்டியை எடுத்துகிட்டு வர வேண்டியது தானே, ஏன் வண்டியே இல்லை, அரசாங்க பஸ்ஸே இல்லையா, ஆ இல்லை அதை சரி செய்யலாம்ல அப்படின்ட்டு அந்த ஏரியாவில் இருக்க மக்கள் கேள்வியை கேளுங்கண்டா, கேட்கத்தானே மாட்றாங்க. கேள்வியை கேட்டால் மறுநாட்டி இந்த வண்டி வரும்போது சரி பண்ணிட்டு வருவாங்கல்ல. ஆ தமிழ்நாடு முதலமைச்சர் எத்தனையோ கூட்டங்களை போடுறாரு. ஆ என்ன முப்பது விழான்றாரு, என்னென்ன விழாவை எடுக்கிறாரு. இந்த அரசாங்க பஸ்ஸை சரி பண்ணி விடுறன்ற எண்ணமாச்சும் அவர் கொஞ்சமாச்சும் இருக்கா? பார்க்குறாரா பார்க்கலையா? ஆ?